தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்திய இருசக்கர வாகனம் மற்றும் இலவச வீட்டுமனை பட்டா, ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான உபகரணங்களை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வழங்கினர். தூத்துக்குடி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் சார்பில் இணைப்பு சக்கர பொருந்திய இருசக்கர வாகனம் கேட்டு விண்ணப்பித்த 60 மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கர பொருத்திய இருசக்கர வாகனங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் வருவாய்த்துறை மூலமாக இலவச வீட்டு மனை பட்டா, மேலும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள துணை ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிகள் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருந்திய இருசக்கர வாகனங்களை வழங்கி வருவாய்த்துறை மூலம் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்த 93 நபர்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கான ஆணைகளை வழங்கினார்கள். தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 180 ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் துணை ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான கனிம வளத்துறையின் சமுதாய பங்களிப்பு நிதியின் மூலம் பரிசோதனை கருவி உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு திட்டங்களையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வருகின்றார். அந்த வகையில்தான் இந்த இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 400 வாகனங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தின் பொழுது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்றிய செவிலியர்கள் மற்றும் பணியாளர்களின் அர்ப்பணிப்பான பணியின் காரணமாக ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருந்து பொருட்கள் பாதுகாக்கப்பட்டது. மேலும் அந்த நேரத்தில் எந்தவிதமான வசதிகளும் இல்லாத நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள், முதியோர்களுக்கு செவிலியர்கள் சிகிச்சை அளித்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தனர். இதேபோல் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள உபகரணங்களையும் பாதுகாப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், தூத்துக்குடி கோட்டாட்சியர் பிரபு, மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர் யாழினி, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய சக்கரம், இது இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் 67 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே அடுத்த கட்டமாக 400க்கு மேற்பட்ட இந்த கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு விரைவிலே அவர்களுக்கான அந்த ஸ்கூட்டர் வழங்கக்கூடிய நிகழ்வும் விரைவிலே நடக்கவிருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும், தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனியாக ஒரு துறை உருவாக்கப்பட்டு அது முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி பார்வையிலே இருக்கக்கூடிய ஒரு துறையாக உருவாக்கப்பட்டது. இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அதே வழியிலே தன்னுடைய நேரடி பார்வையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த துறையை இன்று நிர்வகித்து வருகிறார்கள். அதே போல மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் தொடர்ந்து நிறைவேற்றக்கூடிய மற்ற அரசுகள் தரக்கூடிய அந்த நிவாரணத் தொகையாக இருக்கட்டும், அவர்களுக்கு உதவி தொகையாக இருக்கட்டும், அதைவிட அதிகமாக அவர்களுக்கான உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அரசு என்பதில் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல தமிழ்நாடு முழுவதும் பட்டா கேட்டு விண்ணப்பித்திருக்கக்கூடியவர்களுக்கு ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இன்று பட்டாக்களை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய அந்த பட்டா பெறுவதை இன்று நிஜமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்று கிட்டத்தட்ட 93 பயனாளிகளுக்கு பட்டாக்கள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வும் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி நம்முடைய கனிம வள நிதியிலிருந்து 2,28,944 ரூபாய்க்கான அந்த நிதியிலிருந்து இன்று இங்க இருக்கக்கூடிய பிஹெச்சிஸ்க்கு பல்வேறு கருவிகளை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை பற்றி எடுத்து சொன்ன பொழுது இங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு தனியாக இதற்காகவே இந்த கருவிகளை பயன்படுத்துவதற்காகவே அவர் ஒரு ட்ரைனிங் அதை நடத்தி முடித்திருக்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக இன்று நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல உங்களிடம் இந்த கருவிகள் எல்லாம் ஒப்படைக்கப்படும், அதை நிச்சயமாக நீங்கள் நல்ல முறையிலே பராமரிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் மழை வெள்ளம் வந்த போது இங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் செயல்பட்டு பிஹெச்சிஸ்ல இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு போய் பாதுகாத்து வைத்தார்கள். கீழே இருந்து மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஒருவர் இருவர் இருந்த இடங்களிலே கூட அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் மேல் மாடியிலே வைத்து பாதுகாத்தார்கள். அதே போல அங்கே வந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அவர்கள் வந்து எந்த அளவுல வந்து எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்லாத நிலையில கூட பிரசவம் பார்த்த அந்த வரலாறெல்லாம் நமக்கு தூத்துக்குடிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால நிச்சயமாக நீங்கள் இதன் வழியாக இன்னும் அதிகமானவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இதையெல்லாம் பயன்படுத்துவீர்கள். ஏன்னா இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் டாக்டர் யாழினி அவர்களும் எதெல்லாம் வந்து தேவைப்படுகிறது என்பதை பற்றி மிக அதிகமாக சிந்தித்து ஆலோசனை செய்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலே பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.